குருவே சரணம். வேதநூல் சாஸ்திரங்கள் மெய்யிதனை அன்றி வெகு பாரநூல் கற்றால் பயன் பலனில்லை ஏயதொன்று இல்லானைத் தேடி இரவு பகலாக ஒன்றுஞ் சொல்லாமல் சும்மா இரு. பாடல் நூற்றி எழுபத்தி ஒன்பது. பீரப்பா பாடல் ஒவ்வொன்றும் ஞான ரசம்தான். எல்லாமே உலக மக்களுக்கு உரைக்கப்பட்ட மெய்ஞான உபதேசம்தான். இந்த பாடல் எல்லாவற்றுக்கும் சிகரம் போன்றது. நாம் படிக்க வேண்டியது வேத சாஸ்திரங்கள். இவைதான் மெய்யான இறைவனை சுட்டி காட்டுபவை. ஏனைய உலகுக்கு பாரமாக உள்ள நூற்களை கற்பதால் பலனில்லை என்கிறார். குறையே இல்லாத அந்த இறைவனை தேடி தேடி நமக்குள்ளேதான் தேட வேண்டும். உலகத்திலே தேடச் சொல்லவில்லை. உன்னுள் இறைவனை காண முயற்சிப்பதே ஞானதவம். உன்னுள் தேடினால் மட்டுமே காணலாம் இறைவனை எங்கும். இரவென்றும் பகலென்றும் பாராமல் சதா காலமும் சர்வ காலமும் இறைவனை நம் கண்மணி ஊசிமுனை துவாரத்தின் உள் ஒளியாக துலங்கும் இறைவனை காண வேண்டும் காண வேண்டும் என்ற துடிப்புடன் விழிப்புணர்வுடன் தவம் செய்ய வேண்டும். செய்தால் காணலாம், உணரலாம் இறைவனை நம்முள்ளேயே. எல்லாம் தெரிந்திருந்தும் தெளிந்து இருந்தும் ஆர்ப்பாட்டமில்லாமல் அமைதியாக நெகிழ்ந்து உணர்ந்துதான் இருக்க வேண்டும். சும்மாதான் இருக்க வேண்டும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். புறத்திலே என்றால் பூஜை செய்யலாம், மந்திரம் சொல்லலாம், விழா கொண்டாடலாம், நிவேதனம் படைக்கலாம், எல்லாமே செய்யலாம். அகத்திலே என்ன செய்வது? ஒன்றும் செய்ய முடியாது. எனவேதான் சும்மா இரு சொல்லற என்ற மாபெரும் உபதேசம். சும்மா இருந்தால்தான் சுகம். சும்மா இருக்கத் தெரிந்தவனே ஞானம் அடைவான். சும்மா இருக்க வழிகாட்டுபவர்தான் உண்மை குரு, சர்க்குரு, ஞானகுரு. நாம் எதையாவது செய்தால் ஏதாவது பலன் கிட்டும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இதுதானே சட்டம். இறைவன் வகுத்த நியதி, நீதி, விதி. எதை செய்தாலும் வினைதானே. ஒன்றும் செய்யாமல் இருந்தால் வினை இல்லையே. ஒன்றும் செய்யாமல் சும்மா இருப்பதே வினை உருவாகாமல் இருக்கும் வழி. வந்த வினையை விதியை வெல்லும் வழி. வருகின்ற வல்வினையையும் இல்லாமல் ஆக்க ஒரே வழி சும்மா இருப்பது ஒன்றுதான். பீரப்பா நமக்கு தரும் நல் உபதேசம் சும்மா இரு என்பதே.
சும்மா இருக்கத்தான் ஒவ்வொருவரும் படாத பாடு படுகிறார்கள். மந்திரம் ஓதுகிறான், யாகம் வளர்க்கிறான், யோகம் செய்கிறான். இவையெல்லாம் அற்ப பலன்களையே தரும். ஞான சாதனையான சும்மா இருக்கும் கலையை சற்குரு மூலமாக திருவடி தீட்சை பெற்று உணர்ந்து தவம் செய்பவனே இறைவனை அடைவான், பேரின்பம் பெறுவான். குருவே சரணம்.